ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி அமேன் வரவேற்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்கள் திருச்சபையின் சார்பில் ஷாலோம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த அருமையான சிறப்பு ஸ்தோத்திரம் நிகழ்ச்சிக்கு தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நமது கிராஸ் டிவிலையும் SHALOM AG CHURCH Thoothukudi என்கிற யூடியூப் சேனலிலும் இந்த அருமையான தேவனுடைய வார்த்தை வருகிறது. பாருங்கள், ஜெபியுங்கள். ஒருவேளை ஜெப தேவையோடு இருப்பீங்கன்னா, ஜெபிக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டால் என்னோடு கூட நீங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஊழியக்காரன் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். ஒருவேளை நீங்க எந்த ஒரு ஆலயத்திற்கும் போகவில்லை என்று சொன்னால் எங்களோடு ஆராதிக்க நீங்க வரலாம். இந்த தேவனுடைய வார்த்தைக்கு பரவாக ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. எங்களுடைய ஆலயத்தினுடைய ஆராதனை ஒழுங்குகள் நேரம் கொடுக்கப்படுகிறது. அதை பார்த்து நீங்கள் பங்கு பெறும்படி அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். இந்த நாளை தேவன் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஸ்தோத்திரம். மீகாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தில் இருந்து ஒரு சில குறிப்பிட்ட காரியத்தை உங்களோடு கூட நான் பேசுகிறேன். ஏன்னா ஆண்டவருக்கு மகிமை. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குகிறவர் என்கிற அந்த ஸ்தோத்திர வசனத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில வருகிற பலவிதமான தடைகள் வருகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாருமே முன்னேற வேண்டும் என்று விருப்பப்படுகிறோம். ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலும் சபைக்கு போகிற பிள்ளைங்க நல்ல ஜெப வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று எல்லாருமே விருப்பப்படுகிறோம். ஊழியர்கள் எங்க விருப்பம்? சபை பெருகணும். ஸ்தோத்திரம். நிறைய கிராமங்கள்ல ஊழியத்தை நாங்கள் ஆரம்பிக்கணும். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திர, சபையில ஆத்துமாக்கள் நிறைய வந்து ஆராதிக்க வர வேண்டும். எல்லா ஊழியலும் வளரணும்னு ஒரு ஆசை இருக்குது, அதுல விருப்பம் இருக்குது. ஸ்தோத்திரம். விசுவாசிகளுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், பொருளாதாரத்துல நம்ம வியாபாரம் பார்க்கிறவங்க வியாபாரத்தில் நாங்கள் பெருகணும் அப்படின்லாம் பல காரியங்களை நிறைவேற்றுறோம். ஸ்தோத்திரம். கடந்த நாட்களில் ஒரு சகோதரி என்கிட்ட ஃபோன் பண்ணி, ஆமென், ஸ்தோத்திரம். இப்படி கேட்கவும் சொன்னாங்க, பல தடைகள். வீட்டில் ஒரு நல்ல காரியத்தை நடத்தணும்னு முயற்சி பண்ணாலே பல தடைகள் வருது, அது ஒண்ணுமே வாய்க்காமல் போயிருது. நாங்க என்ன செய்யனே தெரில. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது ஒன்றை குழப்பி விட்டுருதாங்க. ஸ்தோத்திரம், ஆமென், கர்த்தருக்கு மகிமை. யோசித்து பாருங்களேன், சில நேரங்கள்ல நம்ம சுற்றி இருக்கிற நம்முடைய நண்பர்கள், நல்லா பேசுறவங்க, பழகுறவர்கள் கூட நல்ல காரியம் நடக்குதுன்னு சொன்னாலே கெடுத்து விடுற ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. நமக்கு சில நன்மை செய்யற ஆட்களும் உண்டு, நம்ம அதை மறக்கக்கூடாது. ஆனா கெடுத்து விடுற ஆட்களும் நிறைய இருக்கிறாங்க. ஒரு திருமணம் ஆயத்தப்படுதுன்னா ஏதாவது சொல்லி நல்ல வரன் கிடைச்சிருமோன்னு தடுத்து விடுற ஆட்கள் இருக்கிறாங்க. ஒரு இடம் வாங்கணும்னு சொன்னா அந்த இடம் வாங்கக்கூடாதுன்னு அதில் எமாடு சொல்ற ஆட்கள் இருக்கிறாங்க. இடத்தை விற்கணும்னா ஸ்தோத்திரம் விற்கப்படாதபடிக்கு தடைகளை நிறைய மனித வல்லமைகள் செய்கிறது. மனிதனால நிறைய தடைகளை நாம் சந்திக்கிறோம். நம்ம சொந்த குடும்பத்தின் அங்கத்தினரால நம்ம நிறைய தடைகளை சந்திக்கிறோம். நம்ம பிசாசு நிறைய தடைகளை அவன் கொடுக்கிறான் முன்னேற விடாதபடிக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கணும்னு ஆண்டவர் விருப்பப்படுறார். ஆனா பார்வோன் என்கிற சத்துரு அவர்களை தடை பண்ணுகிறார். ஆமென், நீங்கள் ஆமென் தேசத்தோடு போகக்கூடாது. தடையை பாருங்க, நிறைய தடைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் சந்திச்சாங்க. பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை ரட்சித்து ஆசீர்வதித்து பெருக பண்ண வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். நான் எல்லாவற்றிலும் அதான் பரிபூரணமான நன்மை. ஸ்தோத்திரம். வேதம் அழகாக சொல்கிறது அல்லவா, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால திருப்தி ஆவார்கள். திருப்தியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். மகிழ்ச்சியா இருக்கிறோமா பிள்ளைகளை? திருப்தியா இருக்கணும். திருப்தியா இருக்கிறோமா? கர்த்தருக்கு மகிமை. நம்மை சோதனைக்குட்படுத்துகிற எந்த ஒரு காரியத்தை தலையிடாதீங்க. ஆலயத்தில் இப்படி சொல்லும்போது சொல்லுவேன், ஒரு நாள் நீங்க அதிகமா தேவையில்லாத காரியத்துக்காக கடன் வாங்காதீங்க. கடன் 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 வாங்கியே குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை அந்த கட்டாயத்தில் வந்துடாதீங்க. ஆரம்ப நாட்கள்ல ஒருவேளை தேவைக்காக சில காரியத்துக்காக நம்ம கடன் வாங்கியிருக்கலாம். ஸ்தோத்திரம். ஆனா சீக்கிரமா கடன் இல்லாம உங்க வருமானத்தை வச்சு வாழறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா கடன் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பேடன். கடன் நம்மை ஆராதனைக்கு, நம்ம ஆசீர்வாதத்துக்கு ஒரு பெரிய தடை. ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. ரெண்டாவது பாருங்க, மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கிற பழக்கம், வட்டிக்கு வாங்கி கொடுக்கிறது, சீட்டுக்கு வாங்கி கொடுக்கிறது, பத்திரத்தை வச்சு வாங்கி கொடுக்கிறது, நகையை வச்சு வாங்கி கொடுக்கிறது. ஸ்தோத்திரம். இந்த காரியத்துக்கும் உங்களை தூரமா வைத்துக் கொள்ளுங்கள். ஆமென். முடிந்தா உங்கள்ட்ட இருந்தா, பணம் இருந்தா உதவி செய்யுங்க, தந்தா தரட்டும், இல்லையா எதுலையுமே தலையிடாதீங்க. ஸ்தோத்திரம். சூழ்நிலை எப்போ எப்படி மாறும், யாருக்கு மாறும்னு தெரியல. எல்லாம் நல்லவர்கள் தான். ஆனா சூழ்நிலை மாறும்போது நம்ம நினைக்கிற நேரத்தில் நமக்கு வர வேண்டிய பணங்கள் வராம போற வாய்ப்பு இருக்குது. சிலவும் நல்லவன் தான் பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். அப்படின்னா தடைகள் எந்த ரூபத்தில் வந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், தடைகளை மாற்றுகிற கர்த்தர். ஸ்தோத்திரம். யாக்கோபுடைய வாழ்க்கையில நான் சில காரியத்தை, எளிமையான காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய எளிமையான காரியத்தை சொல்லுகிறேன். யாக்கோபுடைய வாழ்க்கையில தடை வந்துச்சு. அண்ணன் யுத்தத்துக்கு ரெடியா யாக்கோபோடு யுத்தத்துக்கு எதிரியாய் வருகிறார். அந்த நேரத்தில் யாக்கோபு செய்த காரியம் என்ன தெரியுமா?
ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை பாருங்க. யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான், அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடிவு மட்டும் அவனோடு போராடினார். ஆண்டவரோடு போராடுகிறார். ஆண்டவரே, இங்க பைபிள் சொல்லுது, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய. நான் சொல்லுகிறேன், தடைகள் மாறணுமா? தடையை நினைச்சு கண்ணீர் விடுவதனால தடை மாறுவதில்லை. பிள்ளைகளே, தேவ சமூகத்துல காத்திருப்பீங்கன்னா இடம் விற்க முடியல, பண தேவை இருக்குது, நெருக்கம் இருக்குது, அமைய வியாபாரத்துல சரிவு, முன்னேற்றம் இல்லை. ஓ, தேவ சமூகத்துல காத்திருங்கள், போராடி ஜெபம் பண்ணுங்க. யாக்கோபை போல பாட்டு படிக்கிற யாக்கோபை போல போராடுவேன். போராடுறீங்களா? தேவ சமூகத்துல முழங்கால நின்னு ஓ ஜெப நேரத்தை நீங்க அதிகரியுங்கள். ஆண்டவர் நிச்சயமா தடைகள் ஜெபம் தடை எல்லாவற்றையும் உடைக்கும் என்று சொல்லுகிறேன். உண்மையா உடைக்கும். பரிசுத்தவான்கள் அனுபவம் தான், இன்னைக்குள்ள ஊழியக்காரங்க அனுபவம் தான். ஜெபிக்க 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 தடைகள் மாறும். ரெண்டாவது பாருங்க, அன்னாளை குறித்து 1 சாமுவேல்ல வேதம் அழகாக சொல்லுகிறது. 1 சாமுவேல் ஸ்தோத்திரம் 1ஆம் அதிகாரம் பாருங்க, ஸ்தோத்திரம் 9, 10, 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆமென். அன்னாள் அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ண. இங்கேயும் அன்னாள் விண்ணப்பம் பண்றாங்க, ஆனா ஆலயத்துல போய் விண்ணப்பம் பண்றாங்க. ஸ்தோத்திரம். தடைகள் உங்க வாழ்க்கையில உடைக்கப்படணுமா? ஸ்தோத்திரம். ஆலயத்துல போய் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஒரு ஆலயத்துல போய் நெடு முழங்கால நில்லு, அந்த தடைக்காக நீங்க செபித்து பாருங்க. உண்மையா சொல்றேன், நான் வாலிப பிராயத்தில் இருக்கும்போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், டெய்லி ஸ்தோத்திரம் வேலைக்கு போகும் போதெல்லாம் காலையிலையோ சாயந்தரமோ ஸ்தோத்திரம் வேலைக்கு போயிட்டு வந்தோ போறதுக்கு முன்னாலேயோ ஸ்தோத்திரம் கொஞ்ச நேரம் ஆலயத்தில் ஒரு 10 நிமிஷமாவது உட்கார்ந்து ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு மகிமை ஜெபிச்சுட்டு போற வழக்கம் ஆரம்பத்தில் இருந்துச்சு. நான் படிக்கிற காலத்திலையும் கர்த்தருக்கு மகிமை பக்கத்துல ஒரு ஆலயம், நாம முடிச்சு ஈவினிங் இந்த ஆலயத்துக்கு சில நாட்கள் வராமல் இருந்து போனா மேக்சிமம் போயிடும். ஆலயத்தில் போய் கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் உட்கார்ந்து அன்னைக்கு அவன் எங்களுக்கு தெரிந்த பாடலை பாடி ஜெபம் பண்ற பழக்கத்தை வச்சிருந்தேன். பிள்ளைகளே ஸ்தோத்திரம், பெரிய பிரச்சனை தாங்க முடியல, ஆமென், தடை நிறைய இருக்குது, பிள்ளைகள் காரியத்தில் அற்புதம் நடக்கல, இங்க அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அதன் நடுவிலும் ஆலயத்தில் போய் மனம் கசந்து அழுகிறார். ஸ்தோத்திரம். ஆலயத்துக்கு போகிற பழக்கம், ஆலயத்தில் போய் கர்த்தரை ஆராதிக்கிற பழக்கம், ஆலயத்தில் இருந்து கர்த்தரை உயர்த்துகிற பழக்கம், ஆலயத்தில் அழுது செபிக்கிற பழக்கம் உங்க வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் நான் நிச்சயமா சொல்லுகிறேன், தடைகள் நிச்சயமாய் மாறும். ஏன்னா ஆண்டவர் தான் அந்த உலகத்தில் ஆராதிக்கும்படி ஆலயத்தை உண்டாக்கி இருக்கிறார். இந்த கல்லின் மேல் என் திருச்சபை கட்டுவேன். திருச்சபை ஜனங்கள் கூடி வருகிற இடம். ஸ்தோத்திரம். அங்க ஆலயத்துல கர்த்தர் இருக்கிறார்னு பைபிள் சொல்லுது. ஆலயத்துல வாராரு, ஆலயத்துல வந்து கர்த்தர் ஆமென் கண்ணீர் விட்டு அழுது நம்ம ஜெப விண்ணப்பத்தை சொல்லும் போது அதுக்கான நிச்சயமான பதிலை தேவன் தருகிறார். ஆலயத்துக்கு போற பழக்கம் இருக்குதா? அந்த பழக்கத்தை வச்சு ஒரு நாளும் ஆலய ஆராதனை யார் மேலே கசப்பு, ஆமா, ஆலய ஆராதனை விட்டுறாதீங்க. ஆலய ஆராதனை விட்டா உங்க பாஸ்டருக்கு நஷ்டம் இல்லை. சில நேரத்தில் நினைக்கிறோம், நான் ஆலயத்துக்கு போலன்னா ஸ்தோத்திரம் இல்லை, அது இல்லை, உங்களுக்கு தான் நட்டம். ஆண்ட ஆலயத்துல போய் நல்லா கர்த்தரை தொழுது கொண்டு மனதார கர்த்தரை ஆராதிங்க, தடைகளை கர்த்தர் மாற்றுகிறார். மூணாவது பாருங்க, தானியேல்ல ஸ்தோத்திரம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை பாருங்க. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க தெரியும். தடைகளை சொல்லுகிறேன். அது மனுஷனால தடை வரலாம், பிசாசுனால வரலாம், நண்பர்களால வரலாம், உறவினர்களால வரலாம். சில தேவன் சில தடைகளை உண்டு பண்ணுவார். அதை நான் சொல்ல, அருமையான பிள்ளைகளை, தடையெல்லாம் மாறணும்னா ஜெபிக்கிற பழக்கம், ஜெபம் என் தடைகளை எல்லாவற்றையும் உடைத்து எறியும், நிச்சயமா உடைக்கும். ரெண்டாவது, ஆலயத்துல ஆலய வாஞ்ச, ஆலயத்துல போகணுங்கிற அந்த விருப்பம், ஆலயத்துல ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் உங்க வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் தடைகளை கர்த்தர் படிப்படியா மாற்றி. என் பிள்ளை ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா? ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க. ஆமென். நம்ம வீட்டில் ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வச்சிருந்தோம்னா அவங்க உண்மையா வேலைக்கு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிறிஸ்மஸ், நியூ இயர், மற்ற முக்கியமான நாட்கள் எக்ஸ்ட்ரா பண உதவி செய்கிறோம். நம்ம கையில் ஏதாவது பொருள் இருந்தால் கொடுத்துட்றோம் இல்லையா? ஒரு ஆலயத்துக்கு வரவங்க ஆண்டு சும்மா விடுவாரா? விடவே மாட்டார். மூன்றாவது, ஆண்டவர் மேல உள்ள ஒரு வைராக்கியம். தானியேலுக்கும் அந்த வைராக்கியம் இருந்தது. சாத்ராக் மேஷாக்கும் சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன். ஒரு நம்பிக்கையோட சொல்றாங்க. ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, நான் சொல்றேன், ஆமென், நம்பிக்கையோட கூட இருக்கிற வைராக்கியம். ஆண்டவர் நம்புங்க, நிச்சயமாய் என் தேவன் எனக்கு அற்புதம் செய்வார், என்னை விடுவிப்பார், எனக்கு நன்மை செய்வார். அந்த வார்த்தையை சொல்லி முடிக்க நம்பிக்கையோட இருங்க. உங்க நம்பிக்கை உங்க தடைகள் எல்லாவற்றையும் உடைக்கும். மூணு காரியம் சொன்னேன். ஒன்று, ஜெபம் என் தடைகளை உடைக்கும். ரெண்டாவது, ஆலயத்தின் வாஞ்ச ஆசை என் தடைகளை உடைக்கும். அவன் விசுவாசத்தோடு இருக்கிற வைராக்கியம். ஆமென். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையில வர எல்லா தடையா இருந்தாலும் உடைத்து எறியும். ஆண்டவரே, ஆமென், இந்த வருஷ கடைசியில வந்திருக்கிறப்பா, என் வாழ்க்கையில எல்லா தடைகளையும் நீங்க உடைச்சிருங்கப்பான்னு ஆண்டவர் சமூகத்துல நம்மை தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்துல ஜெபிப்போமா? பிள்ளைகளே, திரும்ப சொல்லுகிறேன், தடைகளை மாற்றுகிறவர். ஓ, நாங்கள் ஆராதிக்கிற தேவன், நாங்கள் ஜெபிக்கிற தேவன், நாங்கள் தொழுது கொள்ளுகிற எங்கள் தேவன் எங்கள் தடைகள் எல்லாவற்றையும் உடைப்பார். நாங்கள் தடைகளை தகர்த்து ஓ ஸ்தோத்திரம் முன்னேறுவோம். ஆண்டவர் நல்லவர். ஆபிரகாமின் தேவன் அவர் நம்மோடு, ஈசாக்கின் தேவன் அவர் நம்மோடு, யாக்கோபின் தேவன் நம்மோடு. இப்ப சொல்லுகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன் பிள்ளைகளே, உங்களுக்கு வருகிற எல்லா தடைகளும் மாறுவதாக என்று சொல்லுகிறேன்.
உங்களுக்கு எதிராக இருக்கிற சத்துருவின் வல்லமைகள் அழிக்கப்படுவதாக சொல்லுகிறேன். உங்க ஜெப நேரத்தை அதிகரியுங்கள், உங்க ஆராதனை நேரம் அதிகரிக்கட்டும். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். ஆலயத்துக்கு போகிற நேரம் சபையில் இப்படி சொல்லியிருக்கிறேன், நம்ம ஆலயத்து பக்கத்து வழியா அதாவது போனீங்கன்னா ஆலயத்தில் வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் உட்கார்ந்துட்டு போங்க, உட்கார்ந்துட்டு போங்க. இரவு ஜெபத்தை ஆரம்பித்த அருமையான ஸ்தோத்திரம் அங்கிள் அவர்கள் சொல்லுவாங்க, நீ இரவு ஜெபத்துல வந்து ஜெபிக்கிறே இல்லை, இரவு ஜெபத்துல வந்து நீ கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தூங்கிட்டு போனாலே ஆசீர்வாதம் தான் அப்படிப்பாங்க. எங்க பெரியப்பா சொல்லுவாங்க, ஆலயத்துல வந்து நீ ஆராதி உண்மை, ஆனா ஆலயத்துல வந்துட்டு கூட நீ வந்துட்டு போனாலே அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். பரிசுத்தவான் கண்டுகொள்ள உண்மை. பிள்ளைகளே, இன்னைக்கு ஆலயம் மறக்கப்படுது, ஆராதனை மறக்கப்படுது, ஊழியர்கள் மறக்கப்படுறாங்க. மறக்காதீங்க, மறக்காதீங்க. இதெல்லாம் நீங்க நிறைவேற்றுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பார். ஆண்டவருக்கு மகிமை. ஜெபிக்க அமேன். ஸ்தோத்திரம். தேவன் நல்லவர். இந்த வசனத்தை நான் திரும்ப உங்களுக்கு வாசிக்கிறேன். மீகா வாசித்து உங்களை எல்லாருக்காக நான் ஜெபிக்கிறேன் பாருங்க. 2:13 தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஸ்தோத்திரம் சொல்றார் பாருங்க, அழகா சொல்றார். தடைகளை நீக்கிறவர் நடந்து போகிறார். எப்போ தடைகள் மாறும்? நான் சொன்ன அந்த காரியத்தை நீங்க உண்மையாய் நீங்க நிறைவேற்றும் பொழுது கவலைப்படாதீங்க பிள்ளைகளை. தடைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. தடைகளை பார்த்து உட்கார்ந்து அழுது கொண்டு, ஏன்னா நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. நாங்க ஆராதிக்கிறோம். நான் சொல்றேன், நானே வாலிப இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். எத்தனையோ தடைகள், இயேசுவை ஆராதிக்க தடை, ஆலயத்துக்கு போறதுக்கு தடை, ஸ்தோத்திரம், பொருளாதாரத்துல தடை, ஊழியத்துக்கு தடை, நிறைய தடைகள் வந்துச்சு. ஆனா நான் மேற்கொண்டது எல்லாம் முழங்கால நின்று ஜெபித்து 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 தான் எல்லா தடைகளையும் நாங்க மேற்கொண்டோம். பிள்ளைகளே ஸ்தோத்திரம். நானும் அதான் உற்சாகமா சொல்லுகிறேன். எங்க சபைக்கு அநேக ஜனங்கள் வந்தாலும் அதிகமான உற்சாகப்படுத்துற காரியம், அதிகமா ஜெபத்துல காத்துருங்க, ஜெபிங்க. தேவனோடு கூட இருக்கிற உறவு உங்க வாழ்க்கையில மேன்மையான ஆசீர்வாதத்தை கொடுங்க. பரிசுத்தவான்கள், ஒவ்வொரு பரிசுத்தவான்களை பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையெல்லாம் முன்னேற்றத்துக்கு இந்த 3 காரியம் இருக்கும். ஒன்று ஜெபம் இருக்கும், ரெண்டாவது ஆலயத்துடைய வாஞ்சை இருக்கும், மூணாவது வைராக்கியம் நிறைந்தவர்களா இருப்பாங்க. ஸ்தோத்திரம். ஒன்று, இயேசு அறியறதுக்கு முன்னால மற்ற காரியங்கள வைராக்கியமா இருந்தோம். ஆனா இயேசு அறிந்த பண்ண இயேசு மேல வைராக்கியமாய் வாழுவோம். நிச்சயமாய் தடைகளை மாற்றுவார். என்ன தடையா இருந்தாலும் ஆண்டவர் எல்லா தடைகளை மாற்றி உங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போமா? ஜெபம் பண்ணுவோம். தேவையோடு இருக்கிறவங்க தேவையை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. வியாதியோடு உள்ளவங்க வியாதிப்பட்ட இடத்துல கையை வைங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா என் தடை விலகட்டும் இயேசுவின் நாமத்துல. ரியாந்து ரீபாலபா. சர்வ வல்லமை இல்லை அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தர்மையான வேலைக்காக நன்றியப்பா. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர் முன்பாக நடந்து போகிறார். எங்கள் முன்பாக சர்வ வல்லமையிலும் நடந்து போகிறீங்கப்பா. இதை பார்க்கிற பிள்ளைகள் வாழ்க்கை என்ன தடையா இருந்தாலும் அந்த தடைகள் இயேசுவின் நாமத்துல விலகட்டும். எனக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர் சொல்லி யாரெல்லாம் என்னென்ன ஜெப விண்ணப்பத்தை வச்சு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆண்டவரே கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சிருங்கப்பா. ஆண்டவரே வியாதியோடு பார்க்கிற பிள்ளையுடைய வியாதிகள், தரித்திரங்கள், எல்லா வியாதிகள் ஆண்டவரே, எல்லா உச்சம் தலை உள்ளங்கால் வரைக்கிற எல்லா வியாதிகளை ஊழியக்காரன் சபிக்கிறேன், கட்டி போடுகிறேன். ஆண்டவரே ஊழியத்தில் இருக்க தடைகள், பொருளாதாரத்தில் இருக்கிற தடைகள், குடும்ப வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிற தடைகள் இயேசுவின் நாமத்தில் எல்லாம் நீங்கி போகட்டும். கர்த்தர் மகிமையான காரியத்தை செய்யுங்க. ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திர. கர்த்தருடைய வார்த்தை கேட்ட எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.